அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபது மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கான ஒரு தீர்க்கிறதுக்கான வழி தெரியல. நீங்கள் ஏதேதோ ஒரு கோயிலுக்கு போயிருக்கீங்க, என்னென்னவோ பரிகாரம் செஞ்சோம், உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கல, எப்போ பாரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்வாங்க. அதன்படி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கோவிலுக்கு செல்லுதல் மற்றும் பக்தி ஈடுபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் மூழ்கி இருப்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய பணியில் அறிவாற்றல் பெறுவதன் மூலமாக நன்மை விளையும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்பது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். இன்று பண பரிவர்த்தனைகளை சிறப்பான முறையில் ஆவணங்கள் பராமரிக்க வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் உயர் இரத்த அழுத்தம் காரணமாக ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரார்த்தனை உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இது மகிழ்ச்சியான நாளாக இருக்காது. இன்று நீங்கள் தவறு செய்ய வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சில குழப்பங்கள் காணப்படலாம். தனிப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். சேமிப்பு பழக்கத்தை மேற்கொள்வது சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் மற்றும் தோல்வலி போன்ற பாதிப்புகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது சிறப்பு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய பயனுள்ள செயல்களில் பங்கு கொள்ளுங்கள். இன்று பங்கு வர்த்தகம் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். நீங்கள் உங்களது பணிகளை சிறப்பாக ஆற்றுவீர்கள். பணியில் நற்பெயர் பெறுவீர்கள்.
குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். இன்று உற்சாகத்தையும் காதல் உணர்வையும் அனுபவிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆன்மீக காரியங்களுக்கும் தொண்டுகள் செய்வதற்கும் பணத்தை செலவு செய்யுங்கள். இன்று இது உங்களுக்கு மிகுந்த நிதி திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது மகிழ்ச்சியோடு இருப்பதற்கான வழியாக இருக்கும். இன்று கடகம் ராசி நண்பர்களுக்கு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் அதிக அறிவாற்றலை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி தொழில் சார்ந்த அணுகுமுறை காணப்படலாம். இதனால் பணியில் திறம்பட செயலாற்றுவீர்கள். சரியான அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இணக்கம் காணப்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமான நிதி நிலைமை காணப்படும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரபரப்பான நாளாக அமையலாம். இன்று யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக அமைதி மற்றும் நன்மை விளையும். பணியை பொறுத்தவரை தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்களுடைய அறிவுத்திறனை பயன்படுத்தி பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் குறித்த கவலை காணப்படலாம். இது நல்லுறவிற்கு ஏற்ற நாள் அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. பணத்தை எச்சரிக்கையாக கையாள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலி மற்றும் தலைவலி பாதிப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை சில தடைகளை கடந்து பணியில் வெற்றி பெறுவீர்கள். இன்று அதிக முயற்சி எடுக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை விவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதால் இன்று துணையுடனான உறவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நீங்கள் அனுசரித்து போவதன் மூலமாக நன்மை பெறலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவுடன் செலவும் இணைந்து காணப்படும். தேவைகளை முன்னுரிமைப்படுத்தி அதன்படி செயலாற்றுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலியால் இன்று நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தேவை அறிந்து அமைதியாக செயல்படுவது நல்லது. உடனடியாக உங்களுடைய விளைவுகளுக்கு பலன் கிடைக்காவிடில் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை இன்று வேலை தொடர்பான பயணம் காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். உங்கள் வீட்டு பெரியவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கணிசமான இருப்பை பராமரிக்க இன்று தடைகளை எதிர்கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரியவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவர்களுடைய நல நலத்திற்காக இன்று பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொதுவாக நீங்கள் சிறப்பாக இருக்கும் நாளாகவும் கடின உழைப்பை நம்பும் நாளாகவும் அமைகிறது. பணியை பொறுத்தவரை தன்னம்பிக்கை மற்றும் உறுதி மூலமாக தடைகளை சமாளிப்பீர்கள். பணியின் மூலமாக நட்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவர்களுடன் பேசும்போது கவனமாக உரையாற்றும் திறனை பெற்றிருப்பீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நாளாக அமைகிறது. பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் தோல் பிரச்சனைகள் ஏற்படலாம். சரிவிகித உணவை உட்கொள்வது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, கேளிக்கை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. என்றாலும் கடவுள் அருளால் தடைகளை தாண்டி முன்னேறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் குழப்பம் நேரிடலாம். எனவே வேறுபாட்டை களைந்து மகிழ்ச்சியை பராமரிப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பார்த்த வகையில் நிதி நிலைமை காணப்படாது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புக்கு உள்ளாகலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தேவையின் முன்னுரிமை அறிந்து அதன்படி செயலாற்றுவது நல்லது. அதிக பொறுப்புகள் காரணமாக மும்முரமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சூழ்நிலை சாதகமானதாக இருக்காது. தகவல் தொடர்பு குறைபாடு காரணமாக சக பணியாளர்களுடன் அமைதியின்மை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படாது. தேவையற்ற மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்திற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். தேவையற்ற செலவுகளை கண்காணிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி மற்றும் தலைவலி பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மகரம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மை விளையக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சில விருப்பங்கள் உங்களுக்கு நிறைவேறும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறம்பட ஆற்றுவீர்கள். அது உங்களது மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சியும் நல்ல பிணைப்பும் காணப்படும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இந்த நாளை நீங்கள் கொண்டாடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகமாக காணப்படும். அதனை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனை இன்று எதுவும் காணப்படாது. சிறப்பான ஆரோக்கியமாகவே அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அதிக நேரம் செயல்பட வேண்டியிருக்கும். அதிக பொறுப்புகள் காரணமாக இன்று நீங்கள் பணியில் மூழ்கி இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று திட்டமிட்டு ஆற்ற வேண்டியது அவசியம். இன்று நேரம் மற்றும் ஆற்றலை நன்கு பயன்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சூடான விவாதங்கள் காணப்படலாம். அமைதியையும் பொறுமையும் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஏற்றத்தாழ்வு காணப்படும் நாளாக அமைகிறது. அதிக செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். எனவே நிதி நிலைமையை சரியான முறையில் கண்காணிப்பது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிகமான பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்.